வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் மாத பலன் தனித்தனியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற ஆகஸ்ட் 2025 மாத பலன் எவ்வாறு இருக்கும் என்று இந்த காணொலியில் காண்போம். சமயோஜித பேச்சுக்கள் காரிய மேன்மையை உண்டாக்கும். பூமி, வீடு, வாகன வகையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். அரசு அரசியல் தொடர்புகள் வழியாக உங்களுடைய காரியங்களை தக்க சமயத்தில் தக்க அனுபவஸ்தர்களை அணுகி காரியங்களை முடித்து வலம் வரக்கூடும். பாராட்டு கௌரவங்கள் பெறுவீர்கள். குழந்தைகள் சுப நிகழ்ச்சிகளான திருமணம், நிச்சயதார்த்தம், வேலைவாய்ப்பு, குடும்பத்தில் குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வெளிநாடு வெளியூர் கல்வி போன்றவற்றில் அவர்களுடைய காரியங்களுக்கு பக்கத்துணையாக இருந்து உதவியுடன் முனைப்புடன் செயல்பட்டு காரியங்களை சாதித்து காட்டுவீர்கள். பாராட்டுக்கள் கிட்டும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்க குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் செய்து மகிழ்வீர்கள். கிரகதோஷங்கள் விலகி உங்களுக்கு குலதெய்வ அருள், இஷ்ட தெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்க மன்றாடி வேண்டிக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு நல்லபடியாக இருக்கக்கூடும். குடும்பத்தின் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒவ்வொருவர் ஒத்தாசையும் அவர்களுக்கு நீங்கள் இட்ட பணி சிறக்க அவர்கள் உங்களுக்கு தோள் கொடுத்து உதவிகரம் நீட்டி உங்களுடைய பணிகள் சிறக்க உதவிக்கரம் நீட்டி அவர்கள் பணிபுரியக்கூடும். இதனால் நல்ல மன அமைதியுடன் வலம் வருவீர்கள். அந்நியர்கள் கருத்து வேற்றுமை, ஜாமீன் உத்தரவாதம் இனம் தெரியாதவர்களுக்கு போட்டு சங்கடத்திற்குள் ஆளாக வேண்டாம். ஒதுங்கி இருப்பது சிறப்பு தரும். குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான வாகனம் வாங்கி கொடுப்பீர்கள். குடும்பத்தில் முதலீடுகள், பூமி, நிலம், புதிய வீடு, வாகனம் இவற்றில் முதலீடு செய்து மகிழ்வீர்கள். வாகன உதிரிப்பாகம் தொழிற்சாலை, உற்பத்தி ஏஜென்சிஸ் பிரதிநிதிகள் அவர்களுடைய வேலைகள் சிறப்புறும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் திருமணம், உயர்கல்வி, பதவி மாற்றம், இடமாற்றம் போன்றவற்றில் எண்ணங்கள் இனிதே நிறைவேறும். இதனால் மகிழ்ச்சி கிட்டும். இளைஞர்கள் காதல் வயப்படக்கூடும். பூமி, நிலம், குத்தகை, விவசாயம் போன்றவற்றிலிருந்து சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாமல் அதற்கு நேர்மையான வழியில் பூமி, நிலம், குத்தகை இவற்றில் நியாயமான முறையில் பேசி பலன் பெறுங்கள். நண்பர்கள், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபாரம் சார்ந்த வியாபார கூட்டாளிகள் வகையில் இனிதான பிரயாணங்களும் வியாபார நோக்கத்துடன் செய்யும் பிரயாணங்களும் நல்ல புரிதலும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வண்ணமும் வியாபார விரிவாக்கம் பெருக்கியும் லாபங்களை அதிகரித்தும் திட்டமிட்டு செயல்பட்டு காரியங்களை செய்து சாதனை புரிவீர்கள். மூத்தோர், உடல்நலம் குன்றியவர்கள் மரண செய்தி, திடீர் கண்டம், மருத்துவமனை செலவுகள் என உங்களை செலவுக்குள்ளாகக்கூடும். பூர்வீக நிலம் பாகவஸ்தி வழியாக வரும் பணத்தை வருங்கால சந்ததியினருக்காக புதிய முறையில் முதலீடுகளை செய்தும் புதிய உருமாற்றங்களை செய்தும் கூடுதல் பணவரவை தக்க முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். தொழில் இடமாற்றம் வகையிலும் புதிய முதலீடுகள் வகையிலும் பணத்தை சரியான முறையில் முதலீடுகளை பெருக்கி வலம் வரக்கூடும். மூத்த உடன்பிறப்புகள், மூத்தோர் செயல்கள், அவர்களுடைய ஆலோசனை, தக்க சமயத்தில் அவர்களுடைய அறிவுரை, ஒத்துழைப்பு எல்லாம் நல்கி அவர்கள் உங்களுக்கு பக்க துணையாக உங்கள் காரியங்களில் இருக்கக்கூடும். செலவுகளை விரும்பும் வண்ணம் செய்தும் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீர்கள். இனிமையாக விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்று பரஸ்பரம் நண்பர்கள், உறவினர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.